அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Voice of Vaathi Mister A K. இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில யாரை சந்திக்க போறோம் அப்படின்னா, புதுக்கோட்டை எம்ஆர்எம் கல்வி நிறுவனத்தின் செயலர், தமிழ்நாடு கல்வியியல் பல்கலைக்கழகத்தின் சிண்டிகேட் மெம்பர், நாளைய தலைமுறையை அறிவார்ந்த சமுதாயமாக மாற்றக்கூடிய வல்லவர், சிறந்த கல்வியாளர் டாக்டர் மதிப்பிற்குரிய மீனாள் முருகப்பன் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் அம்மா.
வணக்கம் சார்.
உங்களை சந்தில ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா. உங்களை பற்றிய சுவாரஸ்யமான கருத்துக்களை சொல்லுங்க.
என்னை ஒரு கல்வியாளராக நீங்கள் அறிமுகப்படுத்தினீர்கள். அந்த அறிவு அறிமுகமே ஒரு சுவாரஸ்யமான விஷயம்தான். ஆக்சுவலாக என்னை பற்றி சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய திருமணத்தின் போது நான் வெறும் பிஎஸ்சி பிசிக்ஸ் டிகிரி முடித்துவிட்டு திருமணமாகி குழந்தைகளுக்கு ஒரு தாயாக வீட்டில் வேலை பார்த்து கொண்டு என்னுடைய குடும்பத்தை மட்டுமே கவனித்து கொண்ட பொறுப்பில் தான் இருந்தேன். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி நாலில் என்னுடைய கணவர் எம்ஆர்எம் கல்வி நிறுவனம் என்ற நிறுவனத்தை உருவாக்கி அதில் matriculation, C B S E, B Ed, teacher training இது மாதிரி பல நிறுவனங்களை நடத்திக்கிட்டு இருந்தார். அவருக்கு உறுதுணையாக வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த கல்வி நிறுவனத்துக்குள் நான் நுழைந்தேன். அப்பொழுது இந்த ஒரு நிர்வாகத்தை நம்ம நல்லா நடத்தணும் அப்படின்னு சொன்னா நம்ம அதுக்கு தகுதியுடையவர்களா இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய கல்வியை மறுபடியும் தொடர்ந்தேன். அதற்கு பிறகு இந்திரா காந்தி ஓப்பன் யூனிவர்சிட்டியில பிஎட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி பிஎடை முடித்து அதன் பிறகு எம்ஏ, எம்எட், பிஎல், அதற்கு பிறகு பிஹெச்டி முடித்து இன்று கல்வியியல் கல்லூரியில் முதல்வராக பொறுப்பேற்று தமிழ்நாடு கல்வியியல் ஆசிரியர் பல்கலைக்கழகத்தின் சிண்டிகேட் மெம்பர் என்ற உயர்ந்த பதவியை அடைந்திருக்கிறேன் என்றால் இது எல்லாமே என்னை இந்த கல்வி நிறுவனம் வளர்த்து கொண்டு வந்ததுதான். நான் இந்த கல்வி நிறுவனத்திற்கு உழைத்தேன் என்று நான் சொல்வதை விட இந்த கல்வி நிறுவனம் என்னை உயர்த்தி இன்று ஒரு நல்ல நிலைமையில் வைத்திருக்கிறது என்பதுதான் சிறந்த கருத்தாகும்.
கல்வித்துறையில சிறந்த வளர்ச்சியை பார்த்து பல்வேறு வெற்றிகளை சந்திச்சிட்டு இருக்கீங்க. பொதுவாகவே வாழ்க்கையில ஒரு தத்துவம் சொல்லுவாங்க, குறிக்கோள் இல்லாதவர்கள் முள் இல்லாத கடிகாரம் போன்றது வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில உங்களது இலக்கு என்பது எதை நோக்கியதாக இருக்கிறது மற்றும் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் என்னவாக இருக்கும், அதை பற்றிய சுவாரஸ்யமான கருத்துக்களை சொல்லுங்க மேம்.
என்னுடைய இலக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு உலகமே வந்துட்டு மார்க் மார்க் மார்க்னு போய்கிட்டு இருக்கு. அதுல மட்டும் நம்ம ஜெயிச்சா பத்தாது. மாணவர்களை இந்த சமுதாயத்துக்கு உகந்த மாணவர்களா தேர் நடத்தி கொடுக்கறது தான் இன்னைக்கு உள்ள இலக்கா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு மாணவர்கள் வந்து தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அந்த மாணவர்களை முறைப்படுத்தி அவர்களுடைய அவர்களை இந்த சமுதாயத்திற்கு நல்ல மாணவர்களாக உருவாக்கி கொடுப்பதே என்னுடைய இலக்காக வைத்து அதை நோக்கி தான் நான் பயன் கொண்டிருக்கிறேன்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். உங்களுடைய இலக்கு வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள். பொதுவாகவே ஒரு மாணவர்களை உருவாக்குறதுக்கு முக்கிய அடிப்படை காரணமா இருக்கிறது ஆசிரியர்கள் தான். ஒரு சிறந்த ஆசிரியர் என்பவர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
டீச்சிங் ப்ரொஃபஷன் எடுத்துட்டோம்னா இது ஒரு நோபல் ப்ரொஃபஷன். ஏன்னா ஒரு டாக்டர், இன்ஜினியர் இவங்களை காட்டிலும் அவர்களெல்லாம் உருவாக்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு டீச்சர்ஸ் இருக்காங்க. ஒரு டீச்சர் நல்ல டீச்சரா இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு முதல்ல நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அவங்க தன்னை இன்வால்மெண்ட்டோட அந்த ஒர்க்கை அவங்க பண்ணணும். அதை காட்டிலும் அவங்களுக்கு அந்த பேஷன்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்னைக்கு காலகட்டத்தில் மாணவர்களை உருவாக்குறது. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கல்வியியல் கல்லூரியில ஒரு ஆசிரியர் இருந்தாங்க. ஆசிரியர் பயிற்சியில இருந்த ஒரு மாணவியை வந்து நான் என்னுடைய பள்ளியிலே ஆசிரியரா எடுத்து தேர்ந்தெடுத்து கொண்டேன். அந்த ஆசிரியர் பள்ளியில சேர்ந்த பொழுது எது, ஏன்னா என்னோட ஸ்டூடெண்ட்டு அவங்களே ஒரு ஆசிரியரா வரும்போது என்கிட்ட நிறைய ஹெல்ப் லைன் கேட்பாங்க. நானும் அவங்களுக்கு நிறைய கைட்லைன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கேன். அப்ப அந்த மாணவன் அவங்க பள்ளியில ஒரு மா அவங்க கிளாஸ்ல ஒரு மாணவன் இருந்தான். அந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா எதுவுமே தெரியாது. அவன் வந்துட்டு எப்படி எதை செய்யணும், எப்படி படிக்கணும், ஒரு எழுத்து, ஒரு வடிவமைப்பு எதுவுமே தெரியாத ஒரு கட்டாயத்துல அந்த பையன் வந்து இந்த பள்ளியில சேர்றான். அந்த ஆசிரியர், மேம் என்னால இந்த பையனை என்னால பாத்துக்க முடியாது, இவனை நீங்க வேற டீச்சர் கிட்ட ஒப்படைச்சிருங்க, என்னால முடியாதுன்னு. நான் அவங்கள்ட்ட சொன்னது, நீ படிக்கிற குழந்தைய படிக்க வைக்கிறது ஒரு ஆசிரியர் கிடையாது. படிக்காத குழந்தைய நம்ம வந்து படிக்க வச்சாதான் நம்ம வந்து நாளைக்கு அந்த பேர் சொல்ல முடியும். நீ அந்த பையனுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, அவனுக்கு என்ன தேவை, அவன் எங்க வந்துட்டு தன்னை மிஸ் பண்றான் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மாணவனுக்கு நீங்க சரியான முறையில கொடுத்தா உருவாக்க முடியும்னு. அவங்க ஃபர்ஸ்ட் அதுல இருந்து ரொம்ப வேண்டாம் வேண்டான்னு போனாங்க. ஆனா அதுக்கப்புறம் நான் சொல்ல சொல்ல அந்த மாணவனை ஃபாலோ பண்ணி அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத முதல்ல ஃபைண்ட் அவுட் பண்ணி அவன் கூட உட்கார்ந்து அவனுக்கு தேவையானதை செஞ்சு அவனை ஒவ்வொரு முறையிலையும் முதல்ல வந்து ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கணும். முதல்ல அந்த ஆசிரியரை அந்த மாணவனுக்கு பிடிக்கணும். அப்பதான் அவங்க சொல்றதை அவன் கேட்பான். முதல்ல அதை கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க டீச்சர் என்ன சொன்னாலும் அந்த பையன் கேட்கிற கட்டாயத்துல வரும்போது இப்ப நல்லாவே அவன் அவங்க சொல்றதை கேட்டு டென்த்து முடிச்சுட்டு பாலிடெக்னிக் முடிச்சுட்டு இன்னைக்கு நல்ல ஒரு நிறுவனத்துல வேலைக்கும் சேர்ந்துட்டான். இன்னைக்கும் அந்த பையன் அந்த ஆசிரியரை தான் தன்னுடைய ஒரு கடவுளாவே மதித்து கொண்டிருக்கிறான். சோ அதனால ஆசிரியருங்கிறவங்க வந்துட்டு அந்த மாதிரி எந்த மாணவர்களையும் ஒதுக்காம அவங்கள்ட்ட உள்ள குறைகளை கண்டுபிடித்து அந்த குறைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். அதுதானே ஒழிய இவன் சரியா படிக்க மாட்டான் உடனே டிசி கொடுத்து வெளியில அனுப்பிடுவோம் அந்த மாதிரி ஒரு இதுக்கு வரக்கூடாது. ஆசிரியர்கள்ங்கிற படியில வந்துட்டாலே படிக்காத மாணவர்களை படிக்க வைக்க தான் நம்ம இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம். அதைத்தான் செய்யணும்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். பொதுவாகவே மாணவர்கள் வந்து ஒரு சில மாணவர்கள் மிக எளிதாக பாடத்தை க கற்றுக்கொள்வார்கள். ஒரு சில மாணவர்கள் ரொம்ப லேட்டாகும் அவங்க படிக்கிறதுக்கு. அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு ஒரு சில நேரங்கள்ல தாழ்வு மனப்பான்மை ஏற்படுது. அந்த நேரத்துல ஒரு ஆசிரியரா எப்படி மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும், அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
மாணவர்களுக்கு இன்னைக்கு பாசிட்டிவ் அப்ரோச்சுங்கிறது ரொம்ப ரொம்ப தேவையான ஒன்று. மாணவர்களை உன்னால முடியாது, நீ செய்ய மாட்ட அப்படிங்கிற ஒரு கருத்தை கொடுக்காம உன்னால முடியும், you can, you will அப்படிங்கிற ஒரு பதிவை அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா நிச்சயமா அந்த மாணவர்கள் சாதிப்பார்கள். அதனால மாணவர்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு இன்னைக்கு பாசிட்டிவ் அப்ரோச் தான் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மாணவர்களுக்கு வந்து அந்த தாழ்வு மனப்பான்மைன்னு ஒண்ணு வரவே கூடாது. எதுவும் என்னால் செய்ய முடியாது, என்னால முடியும் அப்படிங்கிற ஊக்குவிப்பவன் இருந்தால் ஊக்குவிப்பவனும் தேக்குவிப்பானாம்ங்கிற ஒரு பழமொழியே இருக்கு. ஸோ மாணவர்களை அந்த மோட்டிவேட் பண்ணி ஊக்குவித்தாலே போதும், நிச்சயமாக எல்லா மாணவர்களும் நல்ல மாணவர்களாக வெற்றியாளர்களாக வர முடியும். ஸோ ஆசிரியர்களாகிய நாம் அனைவரும் மாணவர்களை பாசிட்டிவிட்டி, அந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூட் கொடுத்தோம் அப்படின்னாலே நிச்சயமா நம்ம மாணவர்களை உருவாக்க முடியும், நல்ல மாணவர்களாக உருவாக்க முடியும்.
இன்றைய காலகட்டங்களில் தொழில்நுட்பங்கிறது மிக அதிவேகமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடியது. குறிப்பாக கல்வித்துறையில் தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது எவ்வாறு பார்க்கப்படுகிறது, உங்களுடைய கல்வி நிறுவனங்களை தொழில்நுட்பத்தை எவ்வாறு பயன்படுத்துகிறீர்கள், அதை பற்றிய கருத்துக்களை சொல்லுங்க.
இன்றைய காலகட்டத்துல தொழில்நுட்ப வளர்ச்சி மிக அதிவேகமாக போய் கொண்டிருக்குது. எங்க பள்ளியிலையும் பாத்தீங்கன்னா எல்லா கிளாஸ் ரூம்லையும் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ் தான் கொடுத்துருக்கோம், டிவி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஆனா தொழில்நுட்பம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு தேவையான அளவு தான் அதை கொடுக்கணும். இன்னைக்கு இந்த கொரோனா காலகட்டத்துல மாணவர்களுக்கு ஆன்லைன் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு செல்போன்ல கிளாஸ் எடுத்தோம். அந்த செல்போன் வந்துட்டு எவ்வளவு தூரம் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கோ அந்த அளவுக்கு அவங்கள அழிவு பாதையிலையும் அழைத்து கொண்டு போகுது. அதனால தேவைக்கு ஏற்றவாறு எதையும் பயன்படுத்தினால் மட்டுமே அது நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா நீ அது நல்ல நிறைய கருத்துக்களை கொடுக்குதுங்கிற விஷயத்தை தாண்டிலும் அந்த மாணவர்கள் அதுக்குள்ள போய் நிறைய பார்க்கும்போது தீய விஷயங்களையும் அதுல இருந்து கத்துக்கிறாங்க. அதனால மாணவர்களை ஒரு கண்ட்ரோலோட அவங்க என்ன யூஸ் பண்ணணும், எவ்வளவு யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தான் நிர்ணயிக்கணும். இதுல ஆசிரியர்கள் பங்கோட பெற்றோர்களுக்கும் அதிகமான பங்கு இருக்கு. ஏன்னா மாணவர்கள் அதிகமாக செல்போனை வீட்டுல தான் பயன் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால தொழில்நுட்பம் அப்படிங்கிறது தேவைதான், அதை அளவுக்கு எது நமக்கு தேவையோ தேவையான அளவு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன்.
நிச்சயமாக வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்பம் என்பது மாணவர்களுக்கு நேர்மறையானது மட்டுமல்லாமல் எதிர்மறையான ஒரு தாக்கத்தையும் ஏற்படுது அப்படின்னு சொல்றீங்க. இருந்தாலும் கூட இன்றைய கல்வி முறையில் நீங்கள் பார்க்கக்கூடிய சவால்கள் என்னவாக இருக்கிறது, அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
அன்றைய காலகட்டத்துல நம்ம பள்ளி படிக்கும்போது நமக்கு வந்து வெளியில ஈர்ப்புங்கிறது ரொம்ப கம்மி. நம்மளை வந்து எதை பார்க்குறோம், நிறைய விஷயங்களை நம்மளுக்கு வந்து தெரியாமலே இருந்தது. ஆனா இன்னைக்கு மாணவர்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது, அவங்க நிறைய கத்துக்கிறாங்க. கத்துக்கிறது வந்து நான் சொன்ன மாதிரி நல்ல விஷயங்களும் இருக்கு, தீய விஷயங்களும் இருக்குது. ஆனா தீய விஷயங்கள்ல அவங்க அதிகமா ஈர்க்கப்படுறாங்க. அது எப்படிங்கிறது தெரியல. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இல்லையா, இன்னும் ஒரு சவால்னு பார்த்தோம்னா பேரண்ட்ஸும் பேரண்ட்ஸ் வந்துட்டு மாணவர்களை வந்துட்டு ஒரு பேர்டனா நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எங்க ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க, ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்த உடனே டியூஷனுக்கு அனுப்புறாங்க, அவன் என்ன பண்றாங்கிறதே தெரியாது. பள்ளியில வந்துட்டு ஒப்படைச்சிட்டோம், அவன் நல்லவனா கெட்டவனோ வீ ஸ்கூல்ல வந்துட்டு உங்க பையன் சரியா செய்யல அப்படின்னு நம்ம கூப்பிட்டு கேட்டோம்னா எங்களுக்கு தெரியாது, உங்கள்கிட்ட தான் படிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பிளேம் தான் பண்றாங்களே ஒழிய அவங்க எந்த பொறுப்பையும் எடுத்துக்க தயாரா இல்லை. மாணவர்கள் இன்னைக்கு கெட்டு போறதுக்கு காரணம் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்கு வந்தா செல்போன் யூஸ் பண்றான், ரூம்ல எப்பொழுதும் அவன் செல்போன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கான், எங்களால அவனை ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு எங்கள்கிட்ட சொல்றாங்க. அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், செல்போன் வந்துட்டு எதுக்கு தேவையோ அதுக்கு மட்டும் பயன்படுத்தினா நிச்சயமா நம்ம வளர்ச்சியில போகலாம். இந்த செல்போன்ல பசங்க நிறைய அடிக்ட் ஆகுறாங்க. அடிக்ட் ஆகி தன்னைத்தானே அதுல இது பண்ணிக்கிட்டு யாராவது அதை பத்தி கேள்வி கேட்டாலே அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, கோபம் வருது. நம்மளுடைய அரசாங்கமும் மாணவர்களை எதுவும் சொல்லக்கூடாது, வார்ன் பண்ணக்கூடாது, திட்டக்கூடாது, அவர்களை அடிக்கக்கூடாது, இந்த மாதிரி பல சட்டங்கள் கொடுத்தது அவங்களுக்கு வந்துட்டு ஏதுவா போச்சு. இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை, டீச்சர்ஸ் லைட்டா ஏதாவது திட்டினா கூட உடனே அதை அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட போய் ஒரு தவறான விஷயமா சொல்றாங்க, இல்லை அப்படின்னா சோசியல் மீடியால எதையாவது போட்டு அந்த ஆசிரியரோட பேரை கெடுத்துடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் கல்வியில வந்து பெரிய சவால்களா நாங்க நேர்கொண்டிருக்கோம். ஆசிரியர்கள்ங்கிறது இன்னைக்கு மாணவர்களுக்கு பயப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. எவ்வளவு தூரம் மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு பயந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்தார்களோ, இன்று ஆசிரியர்கள் வகுப்பறையில் நுழையும் போதே தன்னை தயார்படுத்தி கொண்டு உள்ளே நுழைய வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. அதுதான் இன்றைய கல்வி முறையில் நாங்கள் எதிர்நோக்கும் சவாலாக நான் கருதுகிறேன்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். இன்றைய காலகட்டங்கள்ல பல்வேறு சவால்கள் இருந்தாலும் கூட ஆசிரியர்களை கடந்து பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகள் மீது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் உண்மை. அதை நான் உங்களுடைய பதிலிருந்து, உங்களுடைய அனுபவத்திலிருந்து நான் தெரிஞ்சுக்கிறேன். சிறந்த உங்களுடைய கல்வி பணியில் உங்களால் மறக்க முடியாத நிகழ்வு எது? அதை பற்றிய சுவாரஸ்யமான கருத்துக்களை சொல்லுங்க.
மறக்க முடியாத நிகழ்வுகள் நிறைய இருக்குது, ஒன்று ரெண்டுன்னு கிடையாது. அதுல ஒரு சில இதை மட்டும் நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். எங்கள் பள்ளியில ஒரு பத்தாம் வகுப்புல வந்து ஒரு மாணவன் சேர்ந்தான். எங்கோ ஏதோ ஒரு பள்ளியில, நான் பேர் சொல்ல விரும்பல. அவன் நைன்த்து வரை அங்க படிச்சுட்டு டென்த்ல அவன் படிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. அவங்க பேரண்ட்ஸ் இத்தனைக்கும் வெல் எஜுகேட்டட், ரெண்டு பேருமே ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கக்கூடிய நல்ல பேரண்ட்ஸு. எப்படி அப்படி விட்டாங்கன்னு தெரியல. அந்த குழந்தைக்கு வந்துட்டு அல்பபெட்ஸே ப்ராப்ளமா டென்த்ல கொண்டு வந்து என்கிட்ட விடுறாங்க. பட் ஆனா நான் அந்த குழந்தைய வேணான்னு சொல்லலை, நம்மளால என்ன பண்ண முடியுமோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய அந்த கிளாஸ்ல வச்சுட்டு டென்த்து எக்ஸாம் எழுதுனா, எழுதி அதுல கூட ஏதோ ஒரு சப்ஜெக்ட் மட்டும் அவன் அந்த இதுல அவனுக்கு நிறைய கேர் எடுத்தான். நாங்க கொடுத்த ஒரே ஒரு விஷயம், உன்னால முடியும், நீ ஜெயிப்ப, நீ கட்டாயமா நல்லா வருவ, நீ படி படி, உன்னால முடியும், இந்த ஒரு மோட்டிவேஷனை மட்டும்தான் நாங்க கொடுத்துட்டு இருந்தோம். அந்த மாணவன் வந்து நம்ம சொன்னதை அவன் வந்து எடுத்துட்டு நல்லா படிச்சான். டென்த்ல ஒரு சப்ஜெக்ட் ஏதோ ஃபெயில் ஆயிட்டான். அதுக்கப்புறம் பிளஸ் ஒன் பிளஸ் டூவும் இங்கேயே படிச்சு பிளஸ் டூல பாஸ் பண்ணிட்டு இன்னைக்கு எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சுட்டு அவன் ஒரு ஐஏஎஸ் கேடர் அந்த எக்ஸாமுக்காக, குரூப் ஒன் எக்ஸாமுக்காக தன்னை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கான். உண்மையிலுமே அவங்க அம்மா கிட்ட நான் நிறைய தடவை அவனை நான் பார்க்கணும் அப்படின்னு கேட்கும்போது கூட அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, என் பையன் இந்த பள்ளிக்குள்ள அடுத்து வரணும் அப்படின்னா ஐஏஎஸ்ஆ தான் உள்ள வருவான் அப்படின்னு அவனும் சொல்லியிருக்கான், அவங்க அம்மாவும் சொல்லியிருக்கான். அதை விட அது வந்து எனக்கு உண்மையிலுமே பிரமிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஏன்னா அந்த பையன் டென்த்ல எப்படி வந்தான், இன்னைக்கு எப்படி இருக்கான் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லை, இன்னும் சில மாணவர்களும் அந்த மாதிரி வந்திருக்கிறாங்க. நிறைய ஸ்கூல்ல இருந்துட்டு அவன் ஒண்ணுமே பண்ண மாட்டான், அவன் உங்க பிள்ளை எதுக்குமே தேராது அப்படின்னு சொல்லி அனுப்பி அந்த பையன் பார்த்தீங்கன்னா இர்ரெகுலர், கிளாஸ்க்கே வரமாட்டான், ஸ்கூலுக்கே வரமாட்டான், எப்போதுமே வந்துட்டு லீவ் எடுத்துட்டு வீட்டில் இருக்கணும், வீட்டில் டிவி பார்க்கணும், செல்லு அப்படிதான் இருந்துட்டு இருந்தான். பட் அவனையும் அப்படி கூப்பிட்டு அவனுக்கு நிறைய கவுன்சிலிங் கொடுத்து அவனுக்கு படிப்போட முக்கியத்துவத்தை உணர்த்தி இன்னைக்கு அவன் ஒரு பாலிடெக்னிக் முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலையில இருக்கான். பட் அவன் அந்த வேலைக்கு போன விஷயம் எனக்கு தெரியாது. ஒரு நாள் நான் அப்படி கடை வீதி வழியா வரும்போது அவங்க அம்மா பார்த்த ஞாபகம் இருக்கு. ஏன்னா இங்கேயும் ஸ்கூலுக்கு அடிக்கடி வரமாட்டான். அவங்க அம்மாவை கூப்பிட்டு நான் பேசியிருக்கேன், உங்க பையன் ஸ்கூலுக்கு ஏன் வரல, என்ன ரீசன் அப்படின்னு கேட்டுட்டு அந்த பையனை கூப்பிட்டு பேசுவேன். ஸோ அந்த அம்மா ஓடி வந்து காலை தொட்டு கும்பிட வந்தாங்க. என்னம்மா நீங்க யாரு, எதுக்காக இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னா, என் பிள்ளை இன்னைக்கு வந்துட்டு ஒரு வேலையில ஒரு நல்ல கௌரவமா இருக்கானா அதுக்கு நீங்க தான் காரணம். நீங்களும் அன்னைக்கு அந்த பையன் பள்ளிக்கு வரல வேண்டான்னு அனுப்பியிருந்தீங்க அப்படின்னா அவன் அப்படி எதுவுமே ஆகாம போயிருப்பான், ரொம்ப நன்றிமா அப்படின்னாங்க. நான் அதை எதிர்பார்க்கல. பட் ஆனா நம்மளுக்கு ஒரு கடமையே அதுதான். நம்ம அதுக்கு தான் ஒரு கல்வி நிறுவனம் ஆரம்பிச்சிருக்கோம். பள்ளி பிள்ளைங்க, படிக்காத பிள்ளைங்க யாரெல்லாம் வந்து பிரச்சனைக்குரிய குழந்தைகளை நல்ல குழந்தைகளா மாற்றணும் அப்படிங்கறதான் நம்மளுடைய எண்ணம். அதை இலக்கா வச்சுதான் நம்ம இன்னைக்கு நிறைய மாணவர்கள், அவனை மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய மாணவர்கள் பள்ளிகள்லேருந்து வேண்டாம் அவன் ஒண்ணுமே தேற மாட்டான் அப்படின்னு வந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு மாணவர்களை வந்து இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில நல்ல பொசிஷன்ல நம்ம மாணவர்கள் இருக்கிறாங்க. அதை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுதான் பண்ணணும். படிக்கிறவங்க எங்க இருந்தாலும் படிப்பாங்க, படிக்காத மாணவர்களை படிக்க வைக்கிறது தான் நம்மளுடைய நோக்கமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்பவே அருமையாக சொன்னீங்க மேம். கஷ்டம் என்று வருபவர்களுக்கு காசு கொடுப்பதை விட கல்வியை கொடுத்தால் அவருடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பது தத்துவத்திற்கிணங்க உங்களுடைய இலக்குகளும் எதிர்கால திட்டங்களும், அதாவது கல்வியில் பின்தங்கிய மாணவர்களை சிறந்த வெற்றியாளராக உருவாக்கக்கூடிய உங்களுடைய உயர்ந்த எண்ணம் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி.
சிறப்பானதொரு கல்வி பணியில் பல்வேறு கல்வித்துறையை கடந்து பல்வேறு துறைகளில் உயர் பதவிகள் வகித்திருக்கீங்க. அதன் அனுபவம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கம்மா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல எனக்கு திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பிறகு எனக்கு இரண்டு குழந்தைகள். அதற்கு பிறகு என்னுடைய குடும்பம், என்னுடைய குழந்தைகள், இப்போ இதுதான் என்னுடைய வாழ்க்கையா போயிட்டு இருந்தது. திடீர்னு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. பொன்னமராவதி யூனியன்ல எலெக்ஷன்ல ஒரு வேட்பாளரா நின்று ஃபர்ஸ்ட் ஒரு கவுன்சிலர் பதவி அடைந்தேன். அதுக்கு பிறகு எனக்கு ஒரு யூனியன் சேர்மன் அப்படிங்கிற ஒரு பதவியில அந்த எலெக்ஷன்லையும் ஜெயிச்சு ரெண்டாயிரத்தி ஒண்ணுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை பொன்னமராவதி யூனியனோட சேர்மனா நான் பதவி வகிச்சிருக்கேன். அந்த காலகட்டத்துல நமது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் நான் எங்களுடைய பணியை, அதாவது நான் ரொம்ப சிறப்பா, அதாவது பாத்தீங்கன்னா எங்க கிராமம் ரொம்ப பின்தங்கிய கிராமமா இருந்தது. என்னோட கண்ட்ரோல்ல ஒரு நாற்பத்தி ரெண்டு கிராமங்கள் செயல்பட்டது. அந்த நாற்பத்தி ரெண்டு கிராமங்கள்லையும் தண்ணீர் வசதி, ரோடு வசதி, லைட்டு அப்படின்னு ரொம்ப வேகமாக பணிகளை கொடுத்ததுனால பெஸ்ட் சேர்மன் அவார்டு தொடர்ந்து எனக்கு மூணு வருஷம் கொடுக்கப்பட்டது. நிறைய பணிகளை அங்கே செஞ்சுருக்கோம். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை அதே யூனியனில் கவுன்சிலராக இருந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதினாறு வரை வைஸ் சேர்மனாக பதவி வகிச்சிருக்கேன். இந்த காலகட்டத்தில் நான் நிறைய மக்களை பார்த்துருக்கேன். எல்லா கிராமங்களுக்கும் சுற்றுப்பயணம் செஞ்சுருக்கேன். நிறைய கிராமங்களில் என்ன பிரச்சனை ஒவ்வொன்றையும் நான் பார்த்து அவர்களுடைய நிலைமை அறிஞ்சு என்னால் என்ன முடியுமோ அதை செயல்படுத்தி கொடுத்துருக்கேன். இன்னமும் கிராமங்களுக்கு போனால் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக என்னை வரவேற்பாங்க பார்த்த உடனே. அது எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் நான் ஒரு வெறும் அந்த இதை மட்டும் நான் பண்ணலை, அப்பதான் என்னுடைய படிப்பும் நடந்தது. ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் தான் நான் வந்துட்டு என்னோட பிஎடே பண்ணினேன். தொண்ணூத்தி நாலுல பிஎஸ்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல பிஎட் பண்ணினேன். ரெண்டாயிரத்தி எட்டுல எம்ஏ பண்ணினேன். அப்புறம் எம்எடு பி பிஎல் கூட ரெண்டாயிரத்தி பதினொ பத்துலேருந்து பதிமூணு வரை பண்ணினேன் நம்ம கர்நாடகா லா யூனிவர்சிட்டியில. அதற்கு பிறகு பிஹெச்டியை முடிச்சுட்டு இன்னைக்கு இந்த முதல்வராக பொறுப்பேற்றோம் அப்படிங்கிறதோட என்னோட இது முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு வந்துட்டு ஏதோ நம்ம தமிழ்நாடு கல்வியியல் கல்லூரியில வந்துட்டு சிண்டிகேட் மெம்பர் இதில் வந்து ரெண்டு பிரைவேட் காலேஜ் பிரின்சிபல்ஸ் சிண்டிகேட் மெம்பர்ஸாக வரலாம் அப்படிங்கும்போது நம்ம தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து தனியார் கல்லூரிகள்லையும் தேர்ந்தெடுத்ததுல நான் ஒரு முதல்வராக அதில் பங்கேற்றிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். அது மட்டுமல்லாமல் பொது சேவை சேவைன்னு பார்த்தீங்கன்னா நான் ரோட்டரியில உறுப்பினராக சேர்ந்து ரோட்டரி பிரசிடென்டா நான் ரோட்டரியில உறுப்பினராக சேர்ந்து ரோட்டரி பிரசிடென்ட்டாகவும் இருந்து ரோட்டரி சங்கத்தின் மூலம் நிறைய பணிகளை இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரையுமே நான் ஒரு ரொட்டேரியனா செயல்பட்டு கொண்டிருக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி மேம், ரொம்பவே அருமையா சொன்னீங்க. பல்வேறு உயர் பதவிகளை நீங்க வகித்திருந்தாலும் கூட உங்களுக்கு மனதிற்கு நெருக்கமான மிகவும் பிடித்த பதவினா நீங்க எதை சொல்லுவீங்க?
நிச்சயமாக நிறைய பதவிகள் இருந்தா கூட எனக்கு பிடித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தாயா, ஒரு நல்ல குடும்ப தலைவியா, இன்னைக்கும் என் குடும்பத்தை நான் நிர்வகிச்சுக்கிட்டு இருக்கேன் இல்லையா, அந்த பொறுப்பு தான் எனக்கு ஃபர்ஸ்ட். எனக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய எனக்கு பிடித்த பதவி. ஏன்னா என் குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா நான் இவ்வளவு பதவியில இருந்தாலும் கூட என்ன என்னோட குழந்தைங்களை ஒரு இடத்துக்கும் நான் டியூஷனுக்கு அனுப்ப மாட்டேன். என்னை தாண்டி யாரும் அந்த குழந்தைங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்கங்கிறத நான் கருதுவேன். ஸோ எவ்வளவு பதவிகள் இருந்தாலும் எவ்வளவு வேலை பளுக்கள் இருந்தாலும் என்னுடைய குழந்தைகளுக்கு நான் தான் பாடம் சொல்லிக் கொடுப்பேன், நான் தான் ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன். வேற யாருக்கிட்டையும் அந்த பொறுப்பை நான் ஒப்படைக்க மாட்டேன். அது எனக்கு மன நிறைவை தராது. என்னுடைய குழந்தைகளுக்கு நான் செய்ய வேண்டும், நான் தான் ப பாடம் சொல்லிக் கொடுக்கணும், நான் தான் சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நிச்சயமா வந்துட்டு அதுல எந்த ஒரு ஹெசிடேட்டும் பண்ணாம கடைசி வரை இந்நாள் இன்று வரை நான் அதை செய்து கொண்டிருக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா. கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பல்வேறு துறைகளிலும் கல்வித்துறையிலும் சிறந்து விளங்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய மனதிலிருந்து வரக்கூடிய இந்த பதிலிருந்து நீங்க ஒரு நல்ல தாயாகவும் சிறந்து விளங்குகிறீர்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. மிகவும் மகிழ்ச்சி. பல்வேறு உயர் பதவிகளை வகித்திருந்தாலும் கூட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய நீங்கள் நேர மேலாண்மைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா நான் பார்க்கிறேன். ஸோ அந்த வகையில நேர மேலாண்மை மற்றும் பல்வேறு பணிச்சுமைகளை நீங்கள் எவ்வாறு எதிர்கொள்வீர்கள், அதை பற்றி சொல்லுங்கம்மா.
பணியை நம்ம வந்து சுமையா பார்த்தாதான் அது நமக்கு பணி சுமையாவே இருக்கும். நான் எதையுமே சுமையா பார்க்கறது இல்ல. எதையுமே எனக்கு நான் விருப்பப்பட்டு தான் செய்யறேன். எதையும் வந்து ஒரு சுமையா நினைச்சு பண்ணணும்னா நிச்சயமா அது கஷ்டமான ஒரு பணியா தான் நமக்கு தெரியும். நான் அந்த மாதிரி யோசிக்கிறதே கிடையாது. இது என்னுடைய கடமை, இதை நான் செய்யணும் அப்படின்னு ஹாப்பியா விரும்பி செஞ்சோம்னா நமக்கு எதுவுமே பணி சுமையா தெரியாது. நேரமும் நமக்கு கை கொடுக்கும். நீங்க பாத்தீங்கன்னா நான் அவ்வளவு பணி செஞ்சாலும் எனக்கு ஒன்றும் ரெஸ்ட் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா எனக்கு ரெஸ்ட்டும் இருக்கு. நான் நல்லா தூங்குறேன், நல்லா ரெஸ்ட் எடுக்கிறேன், எல்லா விதத்துலயும் நான் ஹாப்பியா தான் இருக்கிறேன். அதனால வந்துட்டு இவ்வளவு பணிகள் இருக்கு, எனக்கு பேர்டனா இருக்கு, எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு நான் விருப்பப்படலை. நிச்சயமா நான் இந்த பணிகளை விரும்பி தான் செய்யறேன். எல்லாவற்றையும் விட நான் இவ்வளவையும் தாண்டி செல்றேன் அப்படின்னா அதுக்கு ஒரு ஒருத்தர் யாராவது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணணும் இல்லையா, அது என்னுடைய கணவர் தான். நிச்சயமா பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையும் என்னை வந்துட்டு தூக்கி விடுவாங்க. உன்னால முடியும், நீ செய், உன்னால முடியும் முடியும்னு சொல்லி சொல்லி தான் என்னை இப்படி நான் சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, you will you can அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொன்னா யாருமே அச்சீவ் பண்ண முடியும்னு நான் இந்த சாதனையாளரா இவ்வளோ அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருக்கேன்னா அதுக்கு காரணம் அவர் மட்டுமே.
பல்வேறு துறைகளில் சிறந்த சாதனையாளராக விளங்கி கொண்டிருக்க நீங்கள் உங்களுக்கும் ஒரு ஊக்குவிக்கக்கூடிய சிறந்த நபர் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிறதா சொன்னீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அதன் அடிப்படையில மாணவர்கள் எதிர்காலத்தில் சிறந்த ஒரு சாதனையாளராக வருவதற்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
சாதனையாளர்களா மாணவர்கள் வர வேண்டும் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய பேஷன்ஸ் வேணும். அது மட்டும் இல்லாம முயற்சி, விடாமுயற்சிங்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எதையும் வந்துட்டு ஒரு தோல்வியை பார்த்தோன்னே பயந்துட்டு நம்ம நம்மளால முடியாது அப்படின்னு விடக்கூடாது. ஏதாவது ஒரு வெற்றி கனியை நம்ம அடையணும் அப்படின்னு சொன்னா நம்ம பல தோல்விகளை தாண்டி தான் போகணும். அதற்கு நம்ம பள்ளிக்கூடமே ஒரு நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன்லேயே நிறைய நிகழ்வுகளை நான் சொல்லலாம். எடுத்துக்காட்டா ரெண்டாயிரத்தி நாலுல முதல் முதல்ல நம்ம கல்வி நிறுவனம் தொடங்கணும் அப்படிங்கும்போது டவுன்ல ஒரு இடத்துல தான் நம்ம பள்ளிக்கூடத்தை நல்ல தாட்ச்டு ரூஃப் போட்டு ரொம்ப அழகான ஒரு கட்டடத்தை எழுப்பினோம். பட் எழுப்பி அதாவது வந்துட்டு நம்ம ஜூன் மாசம் ஸ்கூல் ஆரம்பிக்கிறோம், ஜூலை மாசத்துல கும்பகோணம் இன்சிடென்ட் நடக்குது. கும்பகோணம் தீ விபத்து நடந்த உடனே எல்லா பள்ளிகளிலையும் தாட்ச்டு ரூஃபை ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. வித்தின் ஒன் மந்த் அதுல அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் கூட உடனடியா அத்தனையும் எடுத்துட்டு மறுபடி எல்லாத்தையும் காங்கிரீட் ரூஃபா மாத்தி மறுபடி போனோம். அது மாதிரி அடுத்து இங்கே ஸ்கூல் கட்ட வரோம். ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய தடைகள் தடங்கல்கள் ஒவ்வொன்றையும் தாண்டி தாண்டி தான் வந்து இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கோம். அது மாணவர்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன தோல்வி அடைஞ்சா கூட அதுல இருந்து பின்வாங்கவே கூடாது. மாணவர்களுக்கு நான் அடிக்கடி ஒரு திருக்குறள் சொல்லுவேன், எனக்கு ரொம்ப பிடித்த திருக்குறள், வெள்ளத்து அணையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு.
மாணவர்கள் தங்களுடைய எய்ம் குறிக்கோள் வந்து உயர்ந்த குறிக்கோளா இருக்கணும். அந்த குறிக்கோளை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை நோக்கி ஈஸியா பயணிச்சுட்டு வந்துடலாம். எப்படி தாமரை தண்டு நீர்மட்டத்துக்கு ஏற்ப தன்னுடைய தண்டை உயர்த்திக்கிறதோ அது மாதிரி இவர்களுடைய எண்ணங்கள் உயரும் போது நிச்சயமா அவர்களும் அந்த வாழ்க்கையில் உயர முடியும் அப்படிங்கிறத நான் மாணவர்கள் மனசுல ஆழமா விதைக்கணும் அப்படிங்கும்போது ஒவ்வொரு மீட்டிங்லயும் இந்த மாணவர்களுக்கு இதை நான் எடுத்து சொல்லுவேன். மாணவர்கள் இன்னைக்கு அந்த மாதிரி சவால்களை நோக்குறதுக்கே பயப்படுறாங்க. அதுதான் இன்னைக்கு பிரச்சனையா இருக்குது. ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் நடந்தா கூட உடனே பேக் வாங்கிறாங்க. அது வரக்கூடாது. இது தமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸா எடுத்துக்கணும். ஒவ்வொரு தேங்க தடங்களும் ஒவ்வொரு பிரச்சனையும் நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸா எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா அடுத்த தடவை அந்த தவறு நடக்காம நம்மளுடைய அச்சீவ்மெண்ட்டை நோக்கி பயணிக்க முடியும். அதை மாணவர்களுக்கு நம்ம சொல்லணும். நிச்சயமா மாணவர்கள் இதையெல்லாம் புரிந்து கொண்டு நடந்தார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கையில நல்ல உயர்ந்த இடத்தை அடைய முடியும். அவர்களுக்கு அதை கொண்டு போற வேண்டிய கடமை இன்னைக்கு ஆசிரியர்களிடம் இருக்கு. ஆசிரியர்களுக்கு மாணவர்களிடம் அவர்களுடைய குறிக்கோள் என்ன அப்படிங்கிறத மனசுல முதல்ல விதைக்கணும். உன்னுடைய நோக்கம் என்ன, உன்னுடைய எய்ம் என்ன, நீ எதை நோக்கி போகிற அப்படிங்கிறத not only parent teachers, பேரண்ட்ஸும் சேர்ந்து பண்ணுனா மட்டும்தான் அந்த மாணவர்களை வந்து நம்ம இன்னைக்கு பண்ண முடியும். Because நீங்க சொல்ற மாதிரி மாணவர்களுக்கு நிறைய டைவர்ஷன் இருக்கு இன்னைக்கு. இந்த பக்கம் ஒரு பக்கம் ஃப்ரெண்ட்ஸுங்கிற ஒரு வட்டாரம் இழுக்குது, இங்கிட்டு வர மற்ற சுற்றுச்சூழல்ல உள்ள பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மாணவர்களை நம்ம ஒதுங் ஒரு நிலையா கொண்டு போகணும் அப்படின்னா ரெண்டு சைடு, ஒரு சைடு பேரண்ட்ஸ், ஒரு சைடு டீச்சர்ஸ் இருந்து அந்த குழந்தைங்களை ஒருங்கிணைச்சு கொண்டு போனா மட்டுமே அந்த மாணவர்கள் தன் வாழ்க்கையில எல்லா விதமான வெற்றிகளையும் பெற்று சாதனையாளராக திகழ முடியும்.
பல்வேறு பணிகளுக்கு இடையில் எங்களுடைய அழைப்பை ஏற்று மாணவர்களுக்கு நல்லதொரு எதிர்கால வழிகாட்டக்கூடிய சிந்தனைகளையும் பெற்றோர்களுக்கான சிறந்த கருத்துக்களையும் உங்களுடைய வாழ்க்கை வரலாறு மற்றும் சுவாரஸ்யமான தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய கருத்துக்களை பகிர்ந்ததற்கு வாய்ஸ் ஆஃப் வாத்தி சேனல் மூலியமாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிங்கம்மா.
வாய்ஸ் ஆஃப் வாத்தி சேனலுக்கு இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்கு உங்களுக்கு சேனல் மென்மேலும் வளர எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி.